முள்ளங்கி சாம்பார் ரெடி. முள்ளங்கி சாம்பார் ரெடி. இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இட்லி சாம்பார் பண்ண போகிறோம். இட்லி சாம்பார்னால் முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறோம். நீங்கள் முள்ளங்கி சாம்பார் எப்படி ஒருத்தர் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. நம்ம முள்ளங்கி நல்லா வதக்கி செய்வோம், வாசனை வராத அளவுக்கு. முள்ளங்கி வாசனை வரும் இல்லைங்களா? நம்ம சும்மா இது வதக்கி நம்ம செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன எடுத்துருக்கோம் பார்ப்போம். முள்ளங்கி ஒரு முள்ளங்கி எடுத்துருக்கேன் நான் பெருசாக. நல்லா வாட்டர் ரவுண்டாக தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். பருப்பு ஒரு டம்ளர் நான் வேக வச்சு வச்சுட்டேன். அதிலே அதிலே ரெண்டு தக்காளி போட்டு நல்லா உடச்சி வச்சுருக்கேன், மசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி நம்ம சாம்பார் வச்சு கையில் தேவைப்படாத அளவுக்கு நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்துருக்கேன். நமக்கு இந்த முள்ளங்கி முள்ளங்கியில் சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் வாசனை கொஞ்சம் இது இருக்காதுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எப்போவுமே சாம்பாருக்கு நிறைய போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு வரமிளகா, புளிக்கரைசல் எடுத்திருக்கேன். சாம்பார் தூள், இடித்த சாம்பார் தூள் வச்சுருக்கேன். இது சாம்பார் தூள், பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அது முள்ளங்கி வதக்கிக்கலாம். நல்லா மேலே தோலெல்லாம் சீவி வதக்கிக்கலாங்க. அதே மாதிரி முள்ளங்கியோட கீரை இருக்குது பார்த்துக்கோங்க. முள்ளங்கியோட கீரை இருக்குது இல்லைங்களா? அந்த முள்ளங்க முள்ளங்கிலே இலை வரும் இல்லைங்களா, கீரை. அந்த கீரையே அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. முள்ளங்கியோட அந்த தண்டில் இலை இலையோட தருவாங்க. நம்ம அந்த இலையோட நம்ம அந்த சாம்பாரில் இந்த வதக்கும் போது நீங்கள் அதையும் ரெண்டு வதக்கி போட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுகருக்கு நல்லது முள்ளங்கியோட இலை வந்து. நானும் இடையில செஞ்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சாம்பார்லேயே நீங்கள் அதை போட்டலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி வதக்குறீங்களா, அந்த மாதிரி இதுவுமே போட்டு வதக்கிட்டோன்னா தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டாக வாங்கும் போதே அதில் முள்ளங்கி ரெண்டு இலையும் இருக்கும்போது மாதிரி வாங்கிக்கிறோங்க. வாங்கிட்டு அது வைக்கும்போது அந்த இலையுமே நறுக்கி போட்டால் தெரிவிக்காது, ஒன்றும் இது இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுகருக்கு பெஸ்ட்டு.
இந்த முள்ளங்கி கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கி சாப்பாடெல்லாம் கொடுத்து விடாமல் இருப்போம். அது நல்லா வதங்கிட்டோன்னா அந்த வாசனை வரும். வதங்கட்டுங்க நல்லா. ம் முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வதங்கிருச்சு. நம்ம அதை எடுத்துட்டு தாளிக்கலாம். வதங்கும் போது அந்த வாசனை இருக்காது பார்த்துக்கோங்க. ஆனால் உடம்புக்கு எவ்வளோ நல்லது முள்ளங்கி. முள்ளங்கி உடம்புக்கு அவ்வளோ சத்துங்க. தாளிச்சிடுவோம். கடுகு போட்டாச்சு. கடுகு எப்போ சாம்பார் வைக்கும்போது ரெண்டு வெந்தயம் சீரகம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி. வெந்தயம் சீரகம் கொஞ்சம் வாசனை கொடுக்கும். என்ன சாம்பார் தூள் நம்ம போட்டாலுமே வந்து இதோட வாசனை நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை சின்னதாக நல்லா இது ரெண்டு வர மிளகா, சின்ன வெங்காயம், தண்ணி. முள்ளங்கி உடம்புக்கு நல்ல சத்துங்க. அதேமாரி முள்ளங்கியில் வந்து நம்ம அந்த காயெல்லாம் போட்டு சூப்பு போடுறீங்களா, நீங்கள் கேரட்டு பீன்ஸு இதெல்லாம் போடுறீங்க இல்லையா, இப்போ போடும்போது அந்த முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கியோட சிவப்பு முள்ளங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் கூட அது உடம்புக்கு சத்தும் கூட. ஆனால் அதுக்கு வெள்ளை முள்ளங்கி இருந்தாலும் அது சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு அது சூப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக மிளகாலாம் போட்டால் அது வாசனை தெரிவிக்காது, நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. அப்போ இந்த முள்ளை வதங்கின முள்ளையும் சேர்த்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த வதக்கின முள்ளையும் சேர்த்து அதில் திருப்பி போட்டு ஒரு வதக்கு வதக்கி வச்சு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், எல்ஜி பெருங்காயம், இதுலேயே நான் இடித்த சாம்பார் தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு. ஏன்னா இது அவ்வளோக்கு காரம் இருக்காது, நல்ல வாசனையாக இருக்கும். இடித்த சாம்பாருக்கு தனியாக நல்ல வாசனை இருக்கும். இப்படி வதங்கிருச்சுங்களா? நான் அதெல்லாம் சேர்ந்து இப்போ குக்கரில் வைக்க போகிறேன். பருப்பு, இந்த காய் வதங்கினது வதங்கிடுச்சு. இந்த முள்ளங்கி வாசனையே தெரிவிக்காதுங்க. இப்போது இந்த புளிக்கரைசல் எப்போவுமே அடிபாகம் ஊற்றி வேண்டாம், மண் இருக்கும். பாருங்க, இதை அப்படியே வச்சு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி, உப்பு, பருப்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பருப்பு அவ்வளோ. இப்போ இது நம்ம வச்சு ரெண்டு விசில் விட்டுருக்கலாங்க. சீக்கிரம் வந்துடும் சாம்பார். நல்லா குரு கெட்டியே இல்லாமல் நம்ம எப்போ எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்குங்க. ரெண்டு விசில் விட்டுருக்கு. சூடான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அது முள்ளங்கி சாம்பார். கொஞ்சம் வாசனை கம்மி இல்லாமல் நம்ம வதக்கி ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு முள்ளங்கி நல்லா வதக்கி செஞ்சுருக்கேன். நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது.
முள்ளங்கி சாம்பார்னு தெரியவே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா சொல்லலைங்க, நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Tata, bye bye.